ஸூரா அல் ஹாக்கா. பொருள் நிச்சயமானது. மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 69, வசனங்கள் 52. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். உறுதியாக நடந்தேறக்கூடியதான மறுமை நாளானது. உறுதியாக நடந்தேறக்கூடியது என்ன? உறுதியாக நடந்தேறக்கூடியது என்னவென்று உமக்கு எது அறிவித்தது? சமுது கூட்டத்தினரும் ஆது கூட்டத்தினரும் இதயங்களை திடுக்கிடச் செய்யக்கூடியதை மறுமை நாளை பொய்யாக்கினர். ஆகவே சாலிஹ் நபியின் கூட்டத்தாராகிய சமுது ஒரு பெரிய சப்தத்தை கொண்டு அழிக்கப்பட்டனர். இன்னும் ஹூது நபியின் கூட்டத்தாராகிய ஆது பெரும் சப்தத்தோடு கடும் குளிர் கலந்த கொடுங்காற்றை கொண்டு அழிக்கப்பட்டனர். 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ச்சியாக அவர்கள் மீது அதை அவன் வசப்படுத்தி வீசச் செய்து இருந்தான். ஆகவே நபியே, அப்பொழுது நீர் அங்கிருந்திருப்பின் அவற்றில் அக்கூட்டத்தினரை நிச்சயமாக அவர்கள் அடிப்பாகங்களோடு சாய்ந்து கிடக்கும் ஈச்ச மரங்களைப் போன்று பிணங்களாக கிடப்பதை நீர் காண்பீர். ஆகவே இன்றைக்கும் அவர்களில் எஞ்சியிருப்போரை நீர் காண்கின்றீரா? மேலும் ஃபிர்அவுனும் அவனுக்கு முன்னிருந்தவர்களும் தலைகீழாய் புரட்டப்பட்ட ஊரிலிருந்தவர்களும் இணை வைத்து அல்லாஹுவின் அருட்கொடைகளை நிராகரித்து பாவச் செயலை செய்து வந்தார்கள். ஆகவே அவர்கள் தங்கள் இரட்சகனின் தூதருக்கு மாறு செய்தனர். ஆகையால் அவன் அவர்களை மிக கடுமையான பிடியாக பிடித்து கொண்டான். தண்ணீர் எல்லை மீறியதால் பெருக்கெடுத்து ஓடிய பொழுது நிச்சயமாக நாம் உங்கள் முன்னோர்களை கப்பலில் ஏற்றி காப்பாற்றினோம். அதனை உங்களுக்கு ஒரு படிப்பினையாக நாம் ஆக்குவதற்காகவும், பேணி பாதுகாக்கும் செவி அதனை கேட்ட பின் நினைவில் வைத்து பேணி பாதுகாப்பதற்காகவும் அவ்வாறு செய்தோம். ஆகவே குழல் சூர் ஒருமுறை ஊதப்பட்டால் பூமியும் மலைகளும் உயர்த்தப்பட்டு அவ்விரண்டும் ஒரே தூளாக தூளாக்கப்பட்டு விட்டால் அந்நாளில் நிகழ வேண்டியது நிகழ்ந்துவிடும். வானமும் பிளந்து அது அந்நாளில் பலமற்றதாகிவிடும். இன்னும் நபியே, மலக்குகள் அதன் கடை கோடிகளில் இருப்பார்கள். அன்றியும் அந்நாளில் உமது இரட்சகனின் அரிசை மலக்குகளில் 8 பேர் தங்களுக்கு மேலாக சுமந்து கொண்டிருப்பார்கள். மனிதர்களே, அந்நாளில் நீங்கள் உங்கள் இரட்சகன் முன் எடுத்துக்காட்டப்படுவீர்கள். உங்களிலிருந்து மறையக்கூடியது எதுவும் அவனுக்கு மறைந்து விடாது. ஆகவே எவர் தன்னுடைய பதிவு புத்தகத்தை வலக்கையில் கொடுக்கப்பட்டாரோ அவர் மற்றவர்களிடம், வாருங்கள், என்னுடைய பதிவு புத்தகத்தை நீங்கள் படித்து பாருங்கள் என்று மகிழ்ச்சியுடன் கூறுவார். நிச்சயமாக நான் என்னுடைய கேள்வி கணக்கை நிச்சயமாக சந்திப்பேன் என்று உறுதியாக எண்ணியிருந்தேன் என்றும் கூறுவார். ஆகவே அவர் திருப்தியான வாழ்வில் இருப்பார், உயர்வான சுவனத்தில் இருப்பார். அதன் கனிகள் அவர்களின் கை கட்டும் விதமாக பறிப்பதற்கு மிக நெருங்கியவையாக இருக்கும். இவர்களிடம் சென்று போன நாட்களில் உலகில் மறுமைக்காக நன்மையானவற்றை நீங்கள் முற்படுத்தி வைத்திருந்த காரணத்திற்காக மகிழ்வோடு இவைகளை உண்ணுங்கள், இன்னும் அருந்துங்கள் என்று கூறப்படும். இன்னும் எவன் தன்னுடைய பதிவு புத்தகத்தை இடக்கையில் கொடுக்கப்பட்டானோ அவன் என்னுடைய செயல்கள் பதியப்பட்ட புத்தகத்தை நான் கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே என்று கூறுவான். மேலும் என்னுடைய கணக்கு என்னவென்பதை நான் அறியவில்லையே, நான் இறந்த பின் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படாது அதுவே முடிவாக இருந்திருக்க வேண்டுமே, என்னுடைய செல்வம் எனக்கு ஒன்றும் பயனளிக்கவில்லையே, என்னுடைய அதிகாரமும் என்னை விட்டு அழிந்து விட்டதே என்று புலம்புவான். பின்னர் வல்ல அல்லாஹ் தன் மலக்குகளுக்கு அவனை பிடியுங்கள், அப்பால் அவனுக்கு விலங்கிடுங்கள், பின்னர் நரகத்தில் அவனை தள்ளுங்கள், பின்னர் அதன் நீளமானது 70 முழமுள்ளதாக இருக்கும் சங்கிலியால் அவனை கட்டுங்கள் என்றும் கூறுவான். நிச்சயமாக அவன் மகத்துவமிக்க அல்லாஹுவை விசுவாசம் கொள்ளாதவனாக அவன் இருந்தான். ஏழைக்கு தான் ஆகாரம் அளிக்காததுடன் பிறரையும் ஆகாரம் அளிக்கும்படி அவன் தூண்டவும் இல்லை. ஆகவே இன்றைய தினம் அவனுக்கு இங்கு உதவ நண்பன் எவனும் இல்லை. நரகவாசிகளின் உடலிலிருந்து வடியும் சீழ் ஜலங்களைத் தவிர அவனுக்கு வேறு உணவும் இல்லை என்றும் கூறப்படும். அதனை பாவிகளைத் தவிர மற்றவரும் புசிக்க மாட்டார்கள். ஆகவே நீங்கள் பார்ப்பவற்றை கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன், நீங்கள் பார்க்காதவற்றை கொண்டும் நான் சத்தியம் செய்கிறேன். நிச்சயமாக இது மிக்க சங்கை மிக்க ஒரு தூதரின் கூற்றாகும். இது எந்த கவிஞரின் கூற்றும் அல்ல. எனினும் இதனை நீங்கள் வெகு சொற்பமாகவே விசுவாசிக்கின்றீர்கள். இது ஒரு குறிகாரனின் கூற்றும் அல்ல.
எனினும் இதனை நீங்கள் வெகு சொற்பமாகவே நீங்கள் நல்லுணர்வு பெறுகின்றீர்கள். அகிலத்தாரின் இரட்சகனிடமிருந்து இது இறக்கப்பட்டுள்ளதாகும். இன்னும் அவர் நம் மீது சொற்களில் நாம் சொல்லாத சிலவற்றை இட்டுக்கட்டி கூறியிருப்பாரானால் திட்டமாக அவருடைய வலக்கரத்தை நாம் பலமாக பிடித்துக் கொண்டிருப்போம். பின்னர் அவருடைய இதயத்தோடு சம்பந்தப்பட்ட உயிர் நரம்பை நாம் தரித்து விடுவோம். அப்போது உங்களில் அவரை விட்டும் நாம் செய்யும் வேதனையை தடுத்துவிடக் கூடியவர்கள் எவருமில்லை. மேலும் நிச்சயமாக குர்ஆனாகிய இது பயபக்தியுடையோர்களுக்கு நல்லுபதேசமாகும். நிச்சயமாக அதனை பொய்யாக்குகிறவர்களும் உங்களில் இருக்கின்றனர் என்பதை நிச்சயமாக நாம் நன்கறிவோம். மேலும் நிச்சயமாக இது நிராகரிப்போருக்கு கை சேதமாகும். மேலும் நிச்சயமாக இது உறுதியான உண்மையாகும். ஆகவே நபியே, நீர் மகத்தான உமது இரட்சகனின் பெயரை கொண்டு துதி செய்து கொண்டிருப்பீராக.